Poes Garden இல்லம் தங்களது பாட்டியால் வாங்கப்பட்டதாகவும் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்பு தாங்களே சட்டப்படியான வாரிசு என்பதால் அந்த சொத்து தங்களுக்கே சொந்தம் என்றும் தீபாவும் தீபக்கும் கூறி வருகின்றனர். உண்மையில் இந்த சொத்து யாருக்கு சொந்தம் என்பதை பார்க்கலாம். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தாயார் Sandhiya 1971ஆம் ஆண்டு எழுதியதாக கூறப்படும் உயிலில் Poes Garden சொத்து பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மேலும் சந்தியாவும் ஜெயலலிதாவும் சேர்ந்து உருவாக்கிய பங்குதாரர் அமைப்பிலும் இது பற்றி குறிப்பிடப்படவில்லை. சந்தியாவின் மறைவிற்கு பிறகு இந்த அமைப்பு அறக்கட்டளையாக மாற்றப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் அதில் போயஸ் தோட்ட சொத்து இடம்பெற்றிருந்ததற்கான ஆதாரம் ஏதும் இல்லை.
Deepa Deepak ஆகிய இரண்டு பேருமே இது தனது பாட்டி வழி சொத்து, எனவே தங்களுக்கு சொந்தம் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் திருமதி Sandhiya அவர்களது உயில் அந்த காலத்தில், அதாவது 21 22 வருடங்களுக்கு முன்பே இது பற்றி நாங்கள் எழுதியிருக்கிறோம். அந்த உயிலின் ஒரு நகலும் கூட என்னிடம் இருக்கின்றது. அந்த Sandhiya உயில் ஒரு ஹாஸ்பிட்டல் பெட்டிலிருந்து அவர்கள் எழுதுகிறார்கள். அதாவது என்ஜி ஹாஸ்பிட்டல் பெட்டிலிருந்து நான் எழுதுகிறேன். அதில் இடது கை பெருவிரல் ரேகை தான் நான் வைத்திருக்கிறேன். அதில் அவங்க சொல்கிறது, I am a partner in Natya Kala Niketan, a partnership firm to which myself and my daughter Kumari Jayalalithaa are partners. The said partnership firm has got assets. Natya Kala Niketan என்கின்ற ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபர்ம், ஒரு பங்குதாரர் நிறுவனத்தில் நானும் எனது மகள் ஜெயலலிதாவும் பங்குதாரர்கள், அதற்கென்று தனியாக சொத்துகள் இருக்கின்றன என்று மட்டும் சொல்லிவிட்டு அந்த சொத்துக்களை பற்றி அவர் எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் தனது சொத்துகளாக அவர் ஒரு 6 சொத்துகளின் பட்டியல் தருகின்றார். அந்த சொத்திலே இந்த Poes Garden தோட்ட இல்லம் வரவே இல்லை. அந்த சொத்துகளிலே தனது பர்சனல் ஜுவல்ஸு, அப்புறம் பேங்க்கில் இருக்கிற பணம், அப்புறம் தீபாவும் தீபக்கும் இப்போ இருக்கிற சிவஞானம் தெரு வீடு, அப்புறம் ஒரு காரப்பாக்கங்கிற ஊரில் இருக்கிற ஒரு பண்ணை வீடு, ஒரு ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு தோட்ட நிலம், இதை பற்றியெல்லாம் அவர் கூறுகிறார். ஆக சந்தியாவின் உயிலிலே போயஸ் தோட்ட இல்லத்தை பற்றிய எந்த மென்ஷனும் இல்லை. நாட்டிய கலா நிகேதன் என்கின்ற அந்த பார்ட்னர்ஷிப் ஃபர்ம் குறைந்தது 2 பார்ட்னர் வேண்டும் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபர்முக்கு. ஒரு பார்ட்னர் இறந்தால் அந்த ஃபர்ம் ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆயிரும். ஆக Sandhiya இறந்த பிறகு பார்ட்னர்ஷிப் ஃபர்ம் முழு உரிமை ஜெயலலிதா அவர்களுக்கு போகிறது. இந்த Poes Garden தோட்ட இல்லம் என்பது அந்த அடிமனை மற்றும் அதிலிருந்த ஒரு சிறிய வீடு. இதை ஜெயலலிதா அவர்கள் தனது சொந்த சம்பாத்தியத்தில் வாங்குகிறார்கள். அதை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொண்டு பணம் போட்டு அவர் அதை இம்ப்ரூவ் செய்கின்றார் பல்வேறு காலகட்டங்களிலே. இப்படி இருக்கையிலே Sandhiya அவர்கள் இறந்த பிறகு ஜெயலலிதா அவர்கள் தனது நடன ஆசிரியை சரளா என்பவரை ஒரு ட்ரஸ்டியாக போட்டு நாட்டிய கலா நிகேதனை ட்ரஸ்டாக மாற்றுகிறார்.
எனினும் கடந்த 2016ஆம் ஆண்டு RK நகர் தொகுதியில் போட்டியிட்ட ஜெயலலிதா போயஸ் தோட்ட சொத்து குறித்து தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னை சார்ந்தவர்கள் யாரும் இல்லை என்றும் போயஸ் தோட்டம் உள்ளிட்ட எந்த சொத்தும் தனது பூர்வீக சொத்து இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் போயஸ் தோட்டத்தில் கதவிலக்கம் 81 உள்ள 10 கிரவுண்ட் அளவிலான சொத்து தனது தாய் மற்றும் தன்னால் சேர்ந்து 1967ஆம் ஆண்டு வாங்கப்பட்டது என்றும் அப்போது 1,32,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்டதாகவும் அதன் பின் அந்த இடத்தை தான் 76,74,000 ரூபாய்க்கு மேம்படுத்தியதாகவும் ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். தற்போது போயஸ் தோட்ட இல்லத்தின் மதிப்பு 43 கோடியே 96 லட்சம் ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி பார்க்கையில் போயஸ் தோட்ட இல்லம் முழுக்க ஜெயலலிதாவிற்கே சொந்தமானது என கூறப்படுகிறது. இது தவிர தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் ரங்காரெட்டி மாவட்டத்தில் 14.50 ஏக்கர் தோட்டம் தனது தாயாருடன் சேர்ந்து 1968ஆம் ஆண்டு தான் வாங்கியதாகவும், காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூரில் 1981ஆம் ஆண்டு 3.43 ஏக்கர் அளவிலான வேளாண் நிலத்தை தான் வாங்கியதாகவும் ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இது தவிர Poes Garden இல் கதவிலக்கம் 79 மற்றும் சென்னையில் 3 சொத்துக்களை தனது சுய சம்பாத்தியத்தில் வாங்கியதாகவும் இவற்றின் மதிப்பு 28 கோடி என்றும் ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். எனவே ஜெயலலிதா இந்த சொத்து தொடர்பாக உயில் ஏதும் எழுதியிருந்தால் அதன்படி ஒருவர் இந்த சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாட முடியும். உயில் ஏதும் எழுதாத பட்சத்தில் இரத்த சொந்தங்கள் உரிமை கோரலாம் என வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர்.